முன்னாள் பிரசிடென்ட் ஒபாமாவினுடைய ஒரு ஃபோட்டோஷாப் ஃபோட்டோ, அவரை குரங்கா சித்தரித்து ட்ரம்ப் அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அது இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் ரீதியாகவும் ஒரு எதிர்வினை உருவாக்கிட்டு இருக்கு. ஒரு ரேசிஸ்ட் மைண்ட் செட்ல இருந்து ட்ரம்ப் இதை செய்திருக்கிறாருன்னு எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க. நம்ம எப்படி அதை பார்க்கணும்?
இந்த ஒரிஜினல் பராக் ஒபாமா, மிஷேல் ஒபாமாவோட வீடியோ வந்து எலெக்ஷனுக்காக யாரோ உருவாக்குன ஒரு மீம். அந்த எலெக்ஷன் அப்போது அவங்க இது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்றத சித்தரிக்கிறதுக்காக ஒரு பெரிய நீண்ட வீடியோவில் இந்த மாதிரி ஒரு காட்சி, இவங்க ரெண்டு பேரும் சிம்பன்சி மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு காட்சி இருந்திருக்கு. அது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எலெக்ஷன் அப்போ அவங்க உருவாக்குன ஒரு ப்ரொபகேண்டா மெட்டீரியல். இப்போ இந்த சமயத்தில் ட்ரம்ப் எதுக்கு அதை யூஸ் பண்ணாரு? இந்த சமயத்தில் ட்ரம்ப் என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. வெனிசுவேலாலேருந்து போய் ஒரு ஆளை பிடிச்சின்னு வந்து அவங்க ஊரில் அவர் அமெரிக்காவில் வச்சு அரெஸ்ட் பண்ணி அவரை தண்டனை கொடுக்குறேன்னு சொன்னது, கிரீன்லாண்டை போய் பிடிச்சின்னு வருவேன்னு சொன்னது. எதற்காக இது செய்கிறாருன்றப்போ அந்த ஊர் மக்களை அமெரிக்கன்ஸே சொன்னாங்க, யோ எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக கிரீன்லாந்து பேச்செல்லாம் பிடிச்சி இழுக்காத, மரியாதை எப்ஸ்டீன் ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்ஸ்டீன் ஃபைல் வந்தது. அதற்கப்புறம் ட்ரெவர் நோவா அவரை பற்றி கிராமி அவார்டில் கிண்டல் பண்ணிட்டாரு, எப்ஸ்டீன் ஐலாண்டு இல்லைன்னு சொல்லிட்டு இவர் வந்து கிரீன்லாண்டு கேட்குறாரு போல இருக்கு, அவருக்கு வேண்டியது ஒரு ஐலாண்டு, எனக்கு ஒரு ஐலாண்டு வேணும்னு கேட்குறாரு அப்படின்னு ட்ரெவர் நோவா கிண்டல் பண்ணிட்டாருன்னு அதுக்கும் இவர் வந்து ரியாக்ட் பண்ணார். அதற்கப்புறம் இப்போ திடீர்னு இந்த ஒபாமா வீடியோவை அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இப்போ தொடர்ந்து ட்ரம்ப்போட பேட்டர்ன் என்னன்னா, ஒரு உண்மையை மறைக்கிறதுக்காக நிறைய இந்த வெளி ஜோடனைகள், மற்றவங்க கவனத்தை திசை திருப்பி அவங்க கோவத்தை தூண்டி அவங்க ஃபுல்லாக அதே மெய்மறந்தே ஒன்று யோசிக்கணும், அதுக்குள்ளே இவர் வேற விஷயத்துல ஏதோ எஸ்கேப் பார்க்குறாருன்றது தான் அமெரிக்கர்களோட சிந்தனையாக இருக்குது. ட்ரம்ப் தெரியாமலாம் இது பண்ணலை. வெனிசுலாவோ கிரீன்லாண்டோ இப்போ இந்த ஒபாமாவோட இந்த ஏப் வீடியோவோ இதெல்லாம் அவரோட டாட்டிக்ஸ். மக்களை திசை திருப்பி வேற ஏதோ ஒரு மெயின் மேட்டர்லேருந்து நம்மளை வேற பக்கம் திருப்புறதுக்காக இவர் இதெல்லாம் பண்றாரு. அப்படி இருந்தாலும் ஏன் நீங்க ஒரு முன்னாள் பிரசிடென்ட்டுக்குன்னு உங்க ஊர் பிரசிடென்ட்டு நாங்களே மதிக்கிறோம், நீங்க மதிக்காம ஏன் இப்படி பண்றீங்க? அண்ட் அவங்க ஊர் சட்டம் என்ன சொல்லுது? ரேசிசம் வந்து கண்டிப்பா இருக்கவே கூடாதுன்னு அவங்க ஊர் சட்டம் சொல்லுது. அதற்காக அவ்வளோ பெரிய சிவில் ரைட் மூவ்மெண்ட்லாம் நடந்து அவ்வளோ மனிதர்கள் உயிரிழந்து இப்போ சிவில் ரைட்ஸ் அவங்களுக்கு கிடச்சிருக்கு, ஈக்குவல் ரைட்ஸ் கிடச்சிருக்கு, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குன்றப்போ ஒரு பிரசிடென்ட்டை நீங்களே அப்படி சித்தரிக்கிறீங்களே, உங்களுக்கு ஏதாவது கோளாறா அப்படின்னு கேள்வி வருது. இப்போ சமீபமாக பிரசிடென்ட் ட்ரம்ப்பை பற்றி அவர் உண்மையிலே மனநலத்தோடு தான் இருக்கிறாரான்னு அமெரிக்கர்களே கேட்குறாங்க. அவர் நேர்கோட்டில் நடக்க மாட்டேன்றாரு, வார்த்தையெல்லாம் தப்பு தப்பாக சொல்கிறாரு, சம்மந்தம் இல்லாமல் வளர்றாரு, அவர் கரெக்டாக தான் இருக்கிறாரா, அவர் மனநலத்தில் தான் இருக்கிறாரா, பிரசிடெண்ட்டாக இருக்கிறதுக்கான தகுதியோடு தான் இருக்கிறாரான்ற கேள்விகள் நிறைய பேர் கேட்குறாங்க. அவர் கையில் ஏன் காயம் ஆச்சு, அவர் சொல்றாரு, இல்லை எனக்கு வலி, நான் ஆஸ்பிரின் நிறைய போட்டேன் அதனால இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. இல்லை இல்லை ஏதோ மறைக்கிறீங்க, பிரசிடெண்ட்டாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்றதை அவங்க கேட்குறாங்க. ஸோ அப்போது அந்த தகுதி அவருக்கு இருக்கான்னு நாம யோசிக்கிறது உலக பொதுமக்களை யோசிக்கிறோம். அமெரிக்கர்களே அந்த கேள்வி கேட்குறாங்க, இவர் என்ன இப்படிலாம் பேசுறாரு, இப்படிலாம் பண்றாரு, எந்த பிரசிடென்ட்டும் பண்ணாத விஷயங்கள்லாம் இவர் செய்கிறாரு, அந்த பிரசிடென்ட்டுக்குன்னு இருக்கிற அந்த ஒழுங்குகளை அவர் மீறுறாரு. ஒன்றும் இவர்
ஆனா அவரு ஒரு பெண் ரிப்போர்ட்டரை கொஸ்டின் பண்றாரு, நீங்க சிரிக்காமையே கேள்வி, நான் ரொம்ப நாள் ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், நீ சிரிக்காமையே கேள்வி கேட்கிற.
இல்லை, இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு கேள்விக்கு பதில் இல்லைன்னா எதிராளியை குறை சொல்லி விட்டுருவார். கில்ட் ட்ரிப் பண்ணுறது, கேஸ் லைட் பண்ணுறது, நீ ஒழுங்கா, நீ சரியே இல்லை, உன் மூஞ்ச பாரு அப்படிலாம் சொல்றாரு. எந்த ஊர் சபை நாகரிகத்தையும் அவர் கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு மீட்டிங் அப்போ டபக்குன்னு ஏஞ்சி போயிட்டாரு, இந்த ரூம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்றாரு. சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் அவருக்கு சீட்டு கொடுக்குறாரு, இதை பற்றி பேசாதீங்க, இதை பற்றி பேசுங்கன்னு, அதையும் படிக்கிறாரு. இதை பாருங்க, ஒரு சீட்டு கொடுத்துருக்கிறாரு, அவர் இதை பற்றி பேச சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ உங்களுக்கு மேல் மாடி வேலை தான் செய்தா, உண்மையிலே மனநிலத்தோட தான் இருக்கிறீங்களா, உங்களுக்கு தெரியுதா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ற கேள்வி இருக்கு. அப்போது ஒரு நாட்டின் தலைவன் சரியா தன் மனசை செலுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மக்களுக்கு எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் அது. அவர் ஏதோ ஏடாகூடமாக பண்ணிட்டாருன்னா இந்த மக்கள் தானே கஷ்டப்பட போகிறாங்க. அதனால அவங்களுக்கு அவங்களோட பவர் தெரியுது. திரும்ப திரும்ப கேள்வி கேட்குறாங்க. நேரடியாக அவர் வெள்ளை மாளிகைக்கு வந்து கை காமிச்சிட்டு போகிறாங்க, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஊரில் அந்த அளவுக்கு நமக்கு சுதந்திரம் இல்லை, இனிமேல் நமக்கு அந்த சுதந்திரத்தை நாமளே சம்பாரிச்சுக்கணும். பட் அவங்க ஊரில் அந்த சுதந்திரம் இருக்குது, அந்த மக்கள் அதை பயன்படுத்துகிறாங்க. அப்போ ட்ரம்ப் உண்மையிலே நல்லா தான் இருக்காரா அப்படின்றது ஒரு கேள்வினாலும், நீங்கள் பயன்படுத்துறத கூட ஏன் ரேசிசம் பயன்படுத்துறீங்க? உங்களை காப்பாற்றிக்கிற யுக்தியாக கூட இருக்கட்டுமே, அதற்கே நீ இதை பயன்படுத்துறீங்க? அப்போ உங்கள் மனசுல அது இருக்கு. அப்போ கருப்பினத்தவர்னா குரங்கு மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லையே, அப்படி இல்லையே. கருப்பினத்தவர் தான் முதல் முதல்ல உலகத்தை ஆண்டாங்க. அவங்க தான் ஃபேரோஸாக இருந்தாங்க, அவங்க தான் அவ்வளோ பெரிய ராஜ்யம் நடத்துனாங்க. தங்கத்தில் சிம்மாசனம் பண்ணி உட்காந்த ராஜா வந்து கருப்பினத்தவர் தான். அந்த ஊர் தான் உலக பேரழிகள் இருந்த ஊர். அந்த ஊரில் தான் அவ்வளோ தங்கமும் வைரமும் இருக்குது. அவ்வளோ பவர்ஃபுல் பீப்புள் அந்த ஊரில் தானே இருந்தாங்க. ஈவனும் அந்த மக்கள் தானே உங்களுக்கு கோல்டு மெடல்லாம் வாங்கி தராங்க. அந்த மக்கள் தானே போருக்கு போய் உங்களை ஜெயிக்க வச்சாங்க. அந்த மக்களை ஏன் நீங்கள் குரங்குன்னு சித்தரிக்கிறீங்க? அப்போ வெள்ளை கலரில் குரங்கே இல்லையா உலகத்தில்? வெள்ளை குரங்கு இருக்கே. ப்ரௌன் பேர் இருக்குன்னா ஒயிட் பேரும் தான் இருக்குது. எல்லா மிருகமும் வேற வேற ஊரில் வேற வேற நிறத்தில் இருக்குது. அதே போலார் பேரு ஒரு ப்ரௌன் பேர் சேர்ந்தா திரும்ப குழந்தைகள் பிறக்கும். அது ஒரே ஸ்பீஷீஸ் தானே. அப்போ தோற்றத்தை வைத்து, நிறத்தை வைத்து, தோலை வைத்து நீங்கள் மனிதர்களை மட்டம் தட்டுவது எதை குறிக்கிறது? அப்போ உங்களுக்கு அறிவியல் மனப்பான்மை இல்லை. உங்கள் மனசுக்குள்ள ஒரு சீப்பான மனிதர் தான். இது சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லையா மிஸ்டர் ட்ரம்ப்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க கட்சிக்காரங்களே கேட்குறாங்க. நம்ம ஊரில் அது கேட்க மாட்டாங்க. நம்ம ஊரில் நம்ம கட்சிக்காரர் தப்பு பண்ணிட்டா அப்படியே கவர் அப் பண்ணிடணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுவாங்க. பட் அவங்க ஊரில் அவங்க கட்சிக்காரர்களே கொஞ்சம் வெக்கமான சூடு சொன்னலாம் இருக்குன்னா அவங்களே கேட்குறாங்க, நீ எப்படி இப்படி பண்ணலாம், நீ ரேசிசம் பண்ணுற, இதை ஒத்துக்க முடியாது, மன்னிப்பு கேள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்கல, தத்து பித்தின்னு ஏதோ பேசிட்டு இருக்காரு. அந்த ஸ்டோரி எப்படி அன்ஃபோல்ட் ஆகுதுன்னு இனிமேல் தான் பார்க்கணும்.
ஆனா நீங்க எப்ஸ்டீன் நீங்க ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தீங்க, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்லையும் ஒரு
எப்ஸ்டீனும் சொல்லியிருந்தாரு, இந்த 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 என்னோட ஐலண்டுக்கு கருப்பின பெண்கள் வரக்கூடாது, வேற்றின பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா அவரை பத்தி குற்றம் சாட்டுறதுல ஒரு கருப்பின பெண் இருக்கிறாங்க. ஆனா அந்த இமெயில கருப்பின பெண்கள் எனக்கு வேண்டான்னு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அவர் எழுதியிருக்கிறாரு. அதனால கருப்பின பெண்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. பட் அப்படி அதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, அப்போ உன்னோட இனத்தை சேர்ந்த பெண்களையே நீ இப்படி சீரழிக்கிறனா, உன் இனத்தை சேர்ந்த பெண்கள்னா நீ அட்லீஸ்ட் அவங்கள பாதுகாக்க ட்ரை பண்ணுவல, அவங்கள கூட நீ சீரழிப்பேன்னா அப்போ நீ எல்லாம் என்ன ஆளு அப்படின்னு நம்ம கேட்கலாம். நம்ம கேட்கறதுக்கு நமக்கு அவ்வளோ ஒன்றும் அருகதை இல்லை. ஏன்னா நம்ம ஊர்லேயே அது நடந்திருக்கு. நம்ம வீட்டு பெண்களை தான் நம்ம நெருப்புலேயே போடுவோம். நம்ம இன பெண்கள் தானே, நம்ம ஜாதி பெண்கள் தானே, நம்ம மொழி பெண்கள் தானே. அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது நம்ம கேட்டதே இல்லையே, நம்மளும் தானே உடந்தையா இருந்தோம். அப்போ எல்லா ஊர்லேயும் எல்லாரும் இப்படி பேக்காக தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் விழிப்போடு இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பரந்த பார்வையோட பார்த்தா மட்டும்தான் அறிவு வருதே தவிர, நம்ம குறுகுன பார்வையில போனோம்னா எல்லாரும் தவறுகள் தான் பண்றோம்.
இந்த ரேசிசமா இருக்கக்கூடிய ட்ரம்ப், அந்த அமெரிக்க மக்களாலேயே வெறுக்கப்படுற ஒரு ட்ரம்ப், மனநலம் சரியாக இருக்காரான்ற நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ட்ரம்ப். ஆனா அவர் வந்து இந்த உலக அமைதிக்காக பாடுபடுகிறாருன்னு மோடி அவர்கள் ட்வீட் பண்றாருல்ல, அதை எப்படி எடுத்துக்கிறது? இது என்ன கால்குலேஷன்?
இதுதான் இந்த தப்பான மிஸ்கால்குலேஷன், இது சரியான கால்குலேஷன் இல்லை. அப்ப ஏன் ஒன்று லாஜிக்கே இல்லாமல் ஒன்று நடக்குதுன்னா அப்போ அதுக்கு பின்னாடி வேற ஒரு காரணம், நமக்கு இன்னும் புலப்படாத ஒரு காரணம் இருக்கு. ஆனால் எல்லா காரணமும் ஒரு நாள் வெளியில வரும். இன்னைக்கு ட்ரம்ப் திட்டு வாங்குறார், தூற்றப்படுகிறார்னா இன்னொரு தரத்தும் தூற்றப்படுறதுக்கான காலம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் இல்லையா? அதனால அவங்கவுங்க தக்காரா தகவிலாரான்றது அவங்க விட்டு சென்ற இந்த காரியங்களை வைத்து நம்ம முடிவு பண்ணுவோம். இப்போ இல்லைனாலும் இனி வர தலைமுறையினர் முடிவு செய்வாங்க. மகாத்மா காந்தியை நம்ம இங்கே மகாத்மான்னு சொல்கிறோம். ஆனால் ஆப்பிரிக்கர்கள் அவரை திட்டுறாங்க, எங்களை நீ குறைவான இனத்தினவர், நீ பேசின, நீ ரேசிஸ்ட் அப்படின்னு மகாத்மா காந்தியோட சிலையை ரொடிஷியாவில் இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டிலேருந்து அந்த யூனிவர்சிட்டி மாணவர்கள் எடுத்துட்டாங்க. அது ரொடிஷியா இருந்த காலத்தில் வச்சு அந்த சிலையை எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்தாங்கன்னு கேட்டதுக்கு அவங்க இதுதான் சொன்னாங்க, நீங்கள் எங்களை நீங்கள் மட்டமாக நினச்சிட்டு உங்களுக்கு நாங்கள் சிலை வர வைப்போமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நீங்கள் ஒரு தவறு செய்தீங்கன்னா யுகம் யுகமாக அது நிலைத்து நிற்கும். இந்த தலைமுறையில் அது நிவர்த்தி ஆகலனாலும் அடுத்த தலைமுறையில் அது நிவர்த்தி ஆகும். அது இந்திய தலைவர்களுக்கும் அதுவே தான் பொருந்தும். அதனால் அது அமெரிக்கர்களுக்கு அவங்களோட பிரசிடெண்ட்டை பற்றி பேசுறதுக்கு அவ்வளோ உரிமை இருக்குது. நமக்கும் உரிமை இருக்குது, நம்மளும் தான் பேசுகிறோம். பட்டு வெறுமனே பேச்சால் அது முடியாது. உண்மை என்னன்றது சீக்கிரம் புலப்படும், அப்போ பேசிப்போம்.